Guru Peyarchi Palangal 2024-25 ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 மே முதல் 2025 மே மாதம் வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்கிறது, எப்படி நடக்கிறது, எதுக்காக குரு பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம், தனலாபம், குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்படுகின்ற பயிற்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றிகள் மட்டும் கிடைக்கும். அப்படி சாதகமாக இல்லை பாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் மட்டுமல்லாமல் தோல்விகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எபிசோடில் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் 2024-25 வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்களில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன, அதாவது 100% மாறாது, ஒரு 50% அதை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2023-24 வரைக்கும், 24 மே 1ஆம் தேதி வரைக்கும் மேஷ ராசியில் இருக்கிற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார்? மே 1, 2024, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 10 மணி 31 நிமிஷம் 36 வினாடிகளுக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே எத்தனை நாள் இருக்க போகிறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க போகிறாரு. எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 14, 2025, மே 14, 2025 மாலை 7 மணி 58 நிமிடம் 39 வினாடி வரை ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. இந்த ரிஷப ராசியில் அந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் அவர் வந்து அக்டோபர் மாதத்துலேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார்.
எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி, நான் அக்டோபர்னு சொன்னது மாற்றி சொல்லிட்டேன், செப்டம்பர் 8ஆம் தேதி குரு வக்கரகதி அடைகிறாரு. அவர் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி 2025வது வருஷம் பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதி அப்படிங்கிறது வந்து குரு இருக்கிற இடத்துலேருந்து 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துக்கு இந்த இடங்கள்ல சூரியன் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம் வக்கரகதின்னு பேர். இந்த வக்கரகதியில் நமக்கு இங்கேருந்து பூமியிலேருந்து பார்க்கறது வந்து குரு பகவான் பின்னாடி போகிற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. இந்த வக்கரகதி காலகட்டத்தில் கெடுபலன்களை தரக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார்னா இந்த வக்கர காலம் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும். உங்கள் ஜாதகத்தில் வக்கர இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா நேர்கதி காலம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் குரு நீச்சஸ்தானத்திலேயோ இல்லை மறைவு ஸ்தானத்திலேயோ இருந்தால் இந்த குரு பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த குரு பயிற்சிங்கிறது வந்து தான் இருக்கக்கூடிய இடம் ஸ்தான பலம் அவருக்கு குறைவு. ஏன்னா அவர் போய் இருக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிங்கிறது வந்து சுக்கிரனுக்கு உண்டான இடம், எதிரியின் இடம். அதனால் எதிரி வீட்டில் பலம் கிடையாது. அதனால் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்க மாட்டார், இந்த இடத்துல குரு இருப்பார். அந்த குருவுக்கு அந்த இடத்துல பலம் இல்லாததுனால அவருடைய பார்வை பலம் நல்லா இருக்குது, ஸ்தான பலம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இதுதான் இந்த குரு பயிற்சியினுடைய தாத்பரியமே. இந்த குரு பயிற்சி ஏற்படுறதுனால யாராருக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்ன பலன்கள் அமையப்போகிறது, உங்களுக்கு என்னென்ன சந்தோஷமான நிகழ்வுகள் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கு இந்த குரு பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். ரிஷப ராசி, நல்லவர்களின் அறிமுகம். அன்பான ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ராசிக்குள்ள வராரு. பொதுவாக ஜென்ம ராசியில் குரு வந்தால் உங்களுக்கு காராகிரக வாசம்னு ஒரு சொல்வடை உண்டு. காராகிரக வாசம்னா உடனே எல்லாரும் என்ன பயப்படுவான்னா ஜெயிலில் போட்டுருவாளோ அப்படின்ட்டு. ஜெயில் கிடையாது. உங்களை வந்து ஒரு 4 செவத்துக்குள்ள ஒர்க் ஃப்ரம் ஹோம் கான்செப்டே வந்து இதுதான் காராகிரக வாசம்தான். இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்கள் இந்த ஆண்டு நீங்கள் திரும்பி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவாள்லாம் ஆஃபீஸ் போய் வேலை பண்ணுவா, நீங்கள் மட்டும் ஆற்றுல உட்காந்து வேலை பண்ணுவீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, குரு 4ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார், ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் 5ஆம் இடத்திற்கு தன்னுடைய பார்வையை கொடுக்கிறாரு உங்கள் ராசியிலேருந்து. வியாபாரத்திற்காக அலைச்சலை ஏற்படுத்த மாட்டார். வியாபாரத்தில் உக்காந்த இடத்துலேருந்து வியாபாரத்தை வளர்த்துக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துவார். வியாபாரம் செழிப்படையும். அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது. என்ன காரணம் என்னென்னா 5, 7, 9 நல்லவர்களின் அறிமுகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு என்ன நல்ல விஷயம்னா, ஏற்கனவே லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார்.
2025 மார்ச் மாதம் சனி பகவானும் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய மனிதர்கள்லாம் உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் தேடி வீட்டுக்கு வருவா. வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு போவா. அவங்க ஆற்று வாசலில் க்யூவில் நிற்கும். பெரிய பெரிய காரு, ஆடி கார்லாம் வந்து ஆற்று வாசலில் நிற்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே சமயம் பார்த்தேன்னா உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பண்ணுற செலவு வந்து எதிரிகளுக்கு உண்டான செலவாக இருக்கும். என்ன காரணம்னா 8ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அந்த இடம் வலுப்பெறுகின்றதுங்கிறது வந்து அவளுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அதன் மூலமாக அவர்கள் வளர்ச்சியை உங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொள்வதற்கு முயற்சி எடுத்தாலும் 8ஆம் இடம்ங்கிறது வந்து உங்கள் எதிரிகள் ஸ்தானம். எதிரி ஸ்தானத்துக்கு சனி பார்வை இருந்ததுன்னா மே மாதத்துக்கு அப்புறம் சனி பார்வை இருக்கும். அடுத்த மார்ச் மாதத்துக்கு மேலே அந்த சனி பார்வை விலகிறதுனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனால் தந்தை வழியில் சில கருத்து வேற்றுமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 2025 மார்ச் டு 2025 மே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளாகட்டும் குழந்தைகளாகட்டும், குடும்ப தலைவிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள், எனக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குது சார், 2 குழந்தை இருக்குது சார் அப்படின்னா அந்த குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்குது. நீண்ட நாட்களாக வியாபாரம் செழிப்பில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுடைய வியாபாரம் செழிப்புத்தன்மை அடைவது மட்டுமல்லாமல் வளர்ச்சி அடைந்து உங்களுடைய மதிப்பை உயர்த்துவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை உயரும், லாபங்கள் பெருகும், அநேக விதமான யோகங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஜென்ம குரு ஆரோக்கியத்தில் படுத்துவார். அதனால் உங்களை ஒரு இடத்துல படுக்க வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, நடந்தே போனாலும் சரி, உங்கள் ஆரோக்கியத்தை குறிப்பாக கால் பகுதியில், கை கால் பகுதியில் அடிபடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா அடிபட்டதுன்னா அது ஒரு 2-3 மாதம் பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி வச்சுருவார். இந்த குரு பயிற்சியானது 2024 to 25 குரு பயிற்சியானது ரிஷபராசி நண்பர்களுக்கு 65 முதல் 70% நற்பலன்களை ஏற்படுத்துவார். உங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது, வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஆனால் அதை செலவு பண்ணுறதுக்கு உங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த வருடத்திற்கு, அதாவது இந்த குரு பயிற்சி காலத்தில் நீங்கள் ஒரு தடவையாவது, மினிமம் ஒரு தடவை, மேக்சிமம் மாதம் மாதம் போனாலும் தப்பு கிடையாது. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வருவது சிறப்பை ஏற்படுத்தும். முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்கோ. இல்லையா திருச்செந்தூர் முருகனோட ஃபோட்டோவை வாங்கி ஆத்திர வாங்கி வச்சுட்டு தினமும் திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டான சண்முக கவச்சத்தை படித்து வாருங்கள், கந்தசஷ்டி கவச்சத்தை படித்து வாருங்கள், உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படும். நமது வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணினவங்களும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் அனைத்தும் அப்லோட் செய்யப்பட்டவுடன், பப்ளிஷ் செய்யப்பட்டவுடன் உங்களுக்கு உடனே வந்தடைவதற்கு உதவிகரமாக இருக்கும்.
இந்த வீடியோஸை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குரு பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும். இந்த எந்த ராசியாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.